காப்பீடு பற்றிய நேரடி தகவல்களை தருவதில்லை வங்கிகளில் ஏடிஎம் கார்டு வழங்கப்பட்டவுடன் வாடிக்கையாளர்களுக்கு விபத்து காப்பீடு அல்லது ஆயுள் காப்பீடு வசதியும் உள்ளது இந்தியாவில் உள்ள பெரும்பாலான வங்கிகள் இப்போது தங்களுடைய கிரெடிட் கார்டு வாடிக்கையாளர்களுக்கு காப்பீடு வழங்குகின்றன அதே போல ஏடிஎம் கார்டுக்கும் காப்பீடு உள்ளது இதை பல பேருக்கு தெரிவதில்லை ஆகவே இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும் வங்கிகளில் ஏடிஎம் கார்டு வழங்கப்படும் போது அதற்கான காப்பீடும் கேட்டு விண்ணப்பிக்க வேண்டும் உங்களிடம் உள்ள ஏடிஎம் கார்டு வகைகள் மூலம் காப்பீடு தீர்மானிக்கப்படுகிறது கிளாசிக் ஏடிஎம் கார்டு பயன்படுத்துவோருக்கு ஒரு லட்சம் இன்சூரன்ஸ் பிளாட்டினம் ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் இன்சூரன்ஸ் விசா கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் ஒன்றரை லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை காப்பீடு தொகையை பெறலாம் மாஸ்டர் கார்டு வைத்திருப்பவர்கள் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை காப்பீடு பெறலாம் விபத்தால் ஏதேனும் ஊனம் ஏற்பட்டால் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை இழப்பீடு கிடைக்கும் மரணம் ஏற்பட்டால் குடும்பத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை இழப்பீடு வழங்கப்படும் டெபிட் கார்டு வைத்திருப்பவர்கள் இறந்துவிட்டால் காப்பீடு செய்யப்பட்ட தொகை நாமினிக்கு வழங்கப்படும் சம்பந்தப்பட்ட வங்கிக்கு சென்று விண்ணப்பிக்கலாம் அங்கு இறப்பு சான்றிதழ் வங்கியில் எடுக்கப்பட்ட விண்ணப்ப படிவம் எஃப்ஐஆர் நகல் சார்பு சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும் ஆனால் ஏடிஎம் கார்டு இருந்தால் மட்டும் போதாது அதனை நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது பயன்படுத்த வேண்டும் இல்லை எனில் இந்த காப்பீட்டு வசதி பொருந்தாது கிராமப்புற மக்கள் ஏடிஎம் கார்டு வைத்திருந்தாலும் இந்த வசதிகளை பயன்படுத்துவதில்லை போதை விழிப்புணர்வு இல்லாததால் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்கள் ஏடிஎம் பலன்கள் குறித்து சம்பந்தப்பட்ட வங்கி அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர்